ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பட்ஜெட் ஹோம்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு, இடம், தோட்டம் எல்லாமே வாங்கி கொடுத்துக்கிருக்கோம், கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் வந்து சில விஷயங்கள் லோன் சம்மந்தமாகவும் சில டீட்டெயில் பேசலாம்னு இருக்கோம். உங்களுக்கு நேரம் இருந்தால் கொஞ்சம் அதை பாருங்கள். இப்போ திண்டுக்கல்லில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு சம்மந்தமாக நிறைய பேர் பார்க்க வர்றாங்க. லொக்கேஷன் போடுறீங்க, வீடியோ வந்து நீங்கள் போடுற வீடியோலாம் எந்த ஒரு டீட்டெயிலுமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து சேனலை பார்த்துட்டு நம்ம அதில் ஒரு எல்லாருமே வந்து ஒரு இன்கம் இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் எல்லாமே ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ ரியல் எஸ்டேட் வந்து இப்போ திண்டுக்கல்லில் வந்து செம்மையாக போய்க்கிட்டு இருக்குது. காம்படிஷன் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டுக்கு 4-5 பேர் வந்து காம்படிஷனாக இருக்கும்போது விலை குறையுது. இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சேனலில் பார்த்துட்டு அவங்ககிட்டயே ஃபோன் பண்ணி எந்த இடத்துல இருக்குது, எங்கே இருக்குது, எந்த தெருவில் இருக்குது எல்லாமே கேட்டு வந்து அவங்க நேராக போய் அவங்க வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து ப்ரோக்கர்ஸ் இல்லாமல் மீடியேட்டர் இல்லாமல் வாங்கிட்டாங்கன்னா அவங்க வந்து விலை குறைச்சி பேசலான்னு ஒரு நினப்பில் தான் போகிறாங்க. அது வந்து தவறான விஷயம். மீடியேட்டரில் எல்லாருமே தவறானவங்க கிடையாது, எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது. அதேமாதிரி எல்லா பேரும் நல்லவங்களும் சொல்ல மாட்டேன். ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு பிஸ்னஸ், ஒரு பண தேவை, ஒரு எதிர்பார்ப்போடு தான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்பி வந்து போனீங்கன்னா அது கொஞ்சம் விசாரித்து தான் யாருமே யார்ட்டையும் வந்து பணம் எடுத்து அடுத்தவங்ககிட்ட கொடுக்க முடியாது. அட்வான்ஸ் போடுறதா இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஏமாற்றி விற்க முடியாது இப்போ இருக்க சூழ்நிலையில். அப்படி இருக்க கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து லொக்கேஷன் கேட்டு ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க தெரியாமல் போய் விலை அதிகமாக தான் வாங்குறாங்க. நாங்கள் தெரிஞ்ச வரைக்கும் வந்து அந்த ஒரு ஒரு எதுவுமே தெரியாத மாதிரி போய் வாங்கிடுறாங்க. அந்த ஒரு 40,000 50,000 2% கமிஷன் கொடுக்கறதுல வந்து அவங்களுக்கு ஒரு வீடு வாங்கி லைஃப் டைம் நம்ம இருக்க போகிறோம், ஒரு 100 வருஷம் வாழ போகிற வீட்டுக்கு வந்து யாரும் ஏமாற்றாமல் வாங்கினா தான் அந்த வீடு வந்து நல்லாயிருக்கும். நம்ம மனசறிஞ்சு ஒருத்தவங்களுக்கு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னால் தான் நம்ம நல்லா இருப்போம். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தில் வந்து எங்கன்னு இல்லை, எங்கள் சேனலை பொறுத்து சொல்ல பொதுவான விஷயங்கள் இது நிறையாவே ஓடிக்கு இருக்குது திண்டுக்கல்லில்.
சொல்கிறத சொல்லிடுவாங்க, வீடு காமிச்சிருவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் இவங்களா பின்னாடி போய் தெரியாமல் அந்த வீட்டை வந்து பேசுகிறது, ஓனர் நம்பர் வாங்கி பேசுகிறது. அது அவங்க கமிஷனே கொடுக்கல, எனக்கு கமிஷன் கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னாலும் சில பேர் ஏற்றுக்குவாங்க. எங்களை பொறுத்த வரைக்குமே வந்து கமிஷன் கொடுக்க எனக்கு ஆசை இல்லை, நீங்கள் பில்டர்கிட்ட மட்டும் வாங்கிக்கோங்க அப்படின்னா அதுவும் ஒரு சில விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அதே மாதிரி இதுதான் பிரச்சனையே இப்போ திண்டுக்கல்ல. நிறைய பேர் வந்து ஒருத்தர்கிட்ட பார்க்காம நாலஞ்சு பேரை நம்புவாங்க. நாலஞ்சு பேர்த்த சுற்றி முடிச்சுட்டு கடைசியில் யாருமே சரியில்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் போய் அவங்க தெரியாத இடத்துல போய் தான் விழுவாங்க. அதேமாதிரி இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ லோன் சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 9.5% இப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது.
மீன் இருக்கு.
1 லட்ச ரூபாய்க்கு 950 ரூபா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூடுது. அப்படிங்கும்போது ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இஎம்ஐயே வந்து 28,000 ரூபாய் இஎம்ஐ கட்டுற மாதிரி வருது. அது என்னன்னு ஏன்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் வந்து ரெப்கோ வட்டியை கூட்டியிருக்காங்க. அதேமாதிரி திண்டுக்கல்ல வீடுன்னு பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபாய்க்கு கம்மியான வீடு இல்லை. ஒரு 800 சதுரடி தான் ஆரம்பத்தில் இப்போ கட்டிக்கிருக்காங்க.
மீன் இருக்கு.
800 சதுரடி இடத்துல 700 பில்டிங் அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இப்போ வந்து பில்டிங் போய்க்கிட்டு இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா 27 லட்ச ரூபா ஸ்டார்டிங்கு. நிறைய பேர் 15 லட்சம் 20 லட்சத்துக்கு வீடு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக வீடு இல்லை. ஏன்னு கேட்டால் அவ்வளோ மோசமாக போய்க்கிருக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும். இன்றைக்கி ஸ்டார்டிங் ப்ரைஸு நார்மலாக 1200 சதுரடி, அது 1 இயர் கட்டடம், ஒரு வருஷத்தில் என்ன கட்டிக்கிருந்த வீடாக இருக்கட்டும், அதுதான் 31 லட்ச ரூபாய்க்கு வீடு இருக்குது. அதுவுமே வந்து திண்டுக்கல்ல ஒரு 4 5 தான் இருக்கும். அதனால் வீடு வாங்குகிற தருணங்கிறது இதுதான். இந்த டைம் தான். இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளே வாங்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஏன்னா இந்த 3 மாதத்தில் வாங்கின வீடு நான் 3 மாதம் கழித்து போனீங்கன்னா அது அந்த அதே வீடு 34 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா சேர்த்தா வாங்குற மாதிரி வரும். இவ்வளோ நேரம் இந்த சேனலை பார்த்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் ஒரு தடவை நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி இது வந்து எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி தவறான கண்ணோட்டத்தில் பார்த்துட்டு போய் வீடு பார்த்து பேசுகிறாங்க. இதை நாங்கள் குறை சொல்லலை. அவங்க அந்த 10 20க்கு ஆசைப்பட்டு போய் முழுசாக விழுகிறாங்க. அந்த மாதிரி தான். ஒருத்தர் வயிறு எரிஞ்சு யாருமே போய் வீடு வாங்க முடியாது. அப்படியே மறைச்சி பேசினாலும் அது வந்து எல்லாமே தப்பாக தான் போகும். இது நாங்கள் வந்து எங்கள் சேனலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் கமிஷன் தர விருப்பம் இல்லைன்னா அதை நேராகவே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனில் சொந்த ஓன் யூஸ் நாங்கள் பில்டிங் கட்டி விற்றுக்கிருக்கோம். அந்த வீட்டுக்கெல்லாம் கமிஷன் நீங்கள் யாருக்குமே தர தேவையில்லை, வந்து நேராகவே நீங்கள் பேசிட்டு வீடு வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லவங்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவித்து உங்களிடம் விடைபெறுகிறோம். இது low budget home Dindigul. நன்றி, வணக்கம்.